ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வார்த்தை. எனக்கு ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது கேட்குற எல்லாருக்குமே நிச்சயமாக இது பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். 23ஆம் சங்கீதம் பார்த்தோன்னா ரொம்ப சின்ன வேதாகமாக தான் தெரியும். ஆனால் அதனுடைய வார்த்தைகள், அதனுடைய அபிஷேகங்கள் இதெல்லாம் பார்த்தோன்னா வித்தியாசமாக இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆழ்ந்த அர்த்தத்தில் 66 புத்தகங்கள் அடங்கிய முழு வேதாகமத்தையும் ரத்தின சுருக்கமாக தன்னகத்தே கொண்டதே 6 வசனங்களை மட்டுமே உடைய 23 சங்கீதமாகும் என நாம் கூறலாம். பரிசுத்த வேதாகமம் ஆதியிலே தேவன் என்ற வார்த்தைகளுடன் துவங்கி ஆமேன் என்ற பதத்துடன் முற்று பெறுகிறது. ஆமேன் என்பதும் தேவனுடைய நாமங்களுள் ஒன்றாகும். வெளிப்படுத்தின விசேஷம் 3:14. இவ்வாறு வேதாகமம் தேவனில் ஆரம்பித்து தேவனில் முற்று பெறுவது போலவே 23ஆம் சங்கீதமும் கர்த்தரில் ஆரம்பமாகி கர்த்தரில் முடிவுறுகிறது. கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார் என்று ஆரம்பமாகும் இச்சங்கீதம் கர்த்தருடைய வீட்டிலே என்றென்றும் வாசம் பண்ணுவேன் வசனம் 6 என்று முடிவுறுகிறது. தேவ பிள்ளையே, கர்த்தர் உன் மேய்ப்பராயிரின் அவர் என்றென்றைக்கும் உன் தேவனாயிருந்து உன்னை தமது நித்திய வீட்டில் கொண்டு போய் சேர்ப்பார். அவர் தாமே உன் மேய்ப்பராய் இருப்பதினால் நீ யாவொன்றிலும் குறைவுபடுவதில்லை. நான் குறைவுபடுவதில்லை. 23ஆம் சங்கீதம் ஓர் ஆவிக்குரிய வைரக்கல்லாகும். நாம் அதை நம்முடையதாக்கிக் கொள்வோமாக. அப்போது நாம் ஒரு காலும் நம் ஜீவியத்தில் ஆவிக்குரிய வறுமையை சந்திக்க மாட்டோம். கர்த்தரை தனிப்பட்ட விதத்தில் தங்கள் இரட்சகராகவும் தங்கள் ஜீவியத்தில் எல்லாவற்றுக்கும் எல்லாமாகவும் ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கே இச்சங்கீதம் நடைமுறையில் சொந்தமாயிருக்கும்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் குறைவுபடுவதில்லை. சங்கீதம் 23:1 என்று இச்சங்கீதம் துவங்குகிறது. நான் ஒரு காலும் எவ்விதத்திலும் குறைவுபடுவதில்லை என்ற இதே கருத்து அதன் முடிவு வரை தொடர்கிறது. அவர் பசும் புல்வெளிகளில் என்னை படுத்துக்கொள்ள செய்கிறார். சங்கீதம் 23:2 என்பது திருப்தியிலும் இளைப்பாறுதலிலும் ஒருபோதும் நான் குறைவுபடுவதில்லை என்று பொருள்படும். அவர் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். சங்கீதம் 23:2 என்பது புத்துணர்வு அடைவதில் ஒருபோதும் நான் குறைவுபடுவதில்லை என்று பொருள்படும். கொண்டு போய் விடுகிறார் என்பது ஒரு மேய்ப்பன் தன் ஆட்டுக்குட்டியை தூக்கி சுமப்பது போல அவர் என்னை சுமந்து கொண்டு போகிறார் என்று பொருள்படும். நாம் நடந்து செல்லாமல் அவரால் சுமந்து செல்லப்படுவதால் தண்ணீர்கள் அண்டைக்கு போவதில் நாம் களைத்து விடாய்த்து போவதில்லை. தண்ணீர்கள் அண்டையில் முதலாக நாம் இளைப்பாறுதலையும் பின்பு புத்துணர்வையும் பெற்றனுபவிக்கிறோம். ஏசாயா 28:11, 12. அவர் என் ஆத்துமாவை அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வருகிறார். சங்கீதம் 23:3. என்று என் ஆத்துமாவின் எழுப்புதலில் நான் ஒருபோதும் குறைபடுவதில்லை என்று பொருள்படும். ரட்சிப்பு, இளைப்பாறுதல், திருப்தி, புத்துணர்வு ஆகியவற்றை பெற்றுக்கொண்ட பின் நாம் பெற்றுக்கொள்ளும் அடுத்த அனுபவம் நம் ஆத்துமா அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வரப்படுதல் அல்லது நாம் நம்முடைய ஆத்துமாவில் எழுப்புதல் அடைதலாகும். மெய்யான எழுப்புதல் என்பது ஒரு காலும் அழிந்து போகாமல் நிலைத்திருக்கும் ஓர் எழுப்புதல் ஆகும். அவர் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். சங்கீதம் 23:3 என்பது அவருடைய நீதியிலும் தெய்வீக வழிநடத்துதல் கிடைக்க பெறுவதிலும் ஒருபோதும் நான் குறைபடுவதில்லை என்று பொருள்படும். தெய்வீக தோழராக நம்மோடு கூட இருக்கிற அவர் ஒருபோதும் நமக்கு வழிகாட்டுகிற பாதைகளில் நம்மை நடத்தி செல்கிறார். நம் வழி தவறி சென்று விடாதபடிக்கு அவர் எப்போதும் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார்.
நான் மரண நிழலின் பள்ளத்தாக்கின் ஊடாக நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். சங்கீதம் 23:4 என்பதின் பொருள், மிகவும் மோசமான ஆபத்தான சூழ்நிலைகளிலோடு கூட தெய்வீகமான தைரியத்திலும் விசுவாசத்திலும் ஒருபோதும் நான் குறைபடுவதில்லை என்பதாகும். நமக்கு நியமிக்கப்பட்டுள்ள பாதையில் நாம் தெய்வீகமாக தைரியத்துடன் முன்னேறி செல்வதற்கு ஒரு திறவுகோல் போல இருப்பது தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். சங்கீதம் 23:4 என்பதே. இது தெய்வீக தோழமையில் ஒருபோதும் நான் குறைபடுவதில்லை என்று பொருள்படும். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். சங்கீதம் 23:4 என்பதின் பொருள், வேதனை நிறைந்த நேரங்களிலும் தெய்வீக வழிநடத்துதலையும் ஆறுதலையும் பெற்றனுபவிப்பதில் ஒருபோதும் நான் குறைபடுவதில்லை என்பதாகும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர். சங்கீதம் 23:5 என்பதின் பொருள், நான் போஷிக்கப்படுவதற்கு மாத்திரமல்ல, மற்றவர்களையும் எனக்கு மிக மோசமான சத்துருக்களாய் இருப்பவர்களையும் கூட போஷிக்கத்தக்கதாக ஆவிக்குரியதும் சரீர பிரகாரமானதுமான ஆகாரம் கிடைக்கப் பெறுவதில் ஒருபோதும் நான் குறைபடுவதில்லை என்பதாகும். நீர் என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். சங்கீதம் 23:5 என்பதின் பொருள், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தில் ஒருபோதும் நான் குறைபடுவதில்லை என்பதாகும். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சங்கீதம் 23:5 என்பதின் பொருள், என் தாகம் தீர்க்கப்படுவதுடன் பிறருக்கும் எனக்கு மிக மோசமான சத்துருக்களாயிருப்பவர்களுக்கும் கூட பகிர்க்கத்தக்கதாக ஆவிக்குரியதும் பூமிக்குரியதுமான நன்மைகளில் நான் ஒருபோதும் குறைபடுவதில்லை என்பதாகும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிச்சயமாகவே நன்மையும் இரக்கமும் என்னை தொடரும். சங்கீதம் 23:6 என்பதின் பொருள், இம்மையில் எனக்கு தேவையான யாதொன்றிலும் ஒருபோதும் நான் குறைபடுவதில்லை என்பதாகும்.
நான் கர்த்தருடைய வீட்டில் என்றென்றும் வாசம் பண்ணுவேன். சங்கீதம் 23:6 என்பதின் பொருள் மறுமையில் அல்லது நித்தியத்தில் யாதொன்றிலும் நான் குறையப்படுவதில்லை என்பதாகும். ரட்சிப்பு முதல் பரலோகம் வரை ஒரு நபர் எவ்விதமாக பரலோகத்திற்கு ஆயத்தமாக்கப்படக்கூடும் என்பதை 23ஆம் சங்கீதம் படிப்படியாக நமக்கு விளக்குகிறது. வேதாகமத்தின் சகல சத்தியங்களும் உபதேசங்களும் அனுபவங்களும் பிழிந்தெடுக்கப்பட்டு அவற்றின் சாராம்சம் முழுவதும் அதில் புகுத்தப்பட்டுள்ளது. கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார். வசனம் 1 என்பது பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பின் அனுபவத்தை குறிக்கிறது. கர்த்தராகிய இயேசு நமக்காக ஜீவனை கொடுத்த நம் நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார். நாம் ரட்சிக்கப்பட்ட பின்பு அவர் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நம்மை கொண்டு போய் விடுகிறார். வசனம் 2. கர்த்தர் நம்மை தண்ணீர் ஞானஸ்தானத்திற்கு வழிநடத்துகிறார். இங்கு நான் போகிறேன் என்று அல்ல, அவர் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. நீ ரட்சிக்கப்பட்ட பின்னர் உன் நல்மேய்ப்பர் தண்ணீர் ஞானஸ்தானத்திற்கு உன்னை வழிநடத்துகிறார். நீ அவருக்கு கீழ்ப்படிவாயாகில் அவர் முடிவு பரியந்தம் உன்னை நடத்துவார். அமர்ந்த தண்ணீர்கள் என்பது அமெரிக்கையின் தண்ணீர்கள் ஆகும். நீ மறுபடியும் பிறந்த பின் தண்ணீர் ஞானஸ்தானம் பெற்று கொள்ளாவிடில் ஒன்று நிச்சயம், நீ உன் ஆத்துமாவில் அமைதியற்றிருப்பாய். இதற்கடுத்த அனுபவம் அவரின் ஆத்துமாவை அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வருகிறார். வசனம் 3 என்பதாகும். நம் ஆத்துமா அதன் முந்தின சீருக்கு கொண்டு வரப்படும் போது நம் சரீரமும் அதன் முந்தின ஆரோக்கியத்திற்கு கொண்டு வரப்படும். நாம் தண்ணீர் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்ட பின்னர் தெய்வீகத்தை சுகம் உபதேசம் நம் ஜீவியத்திற்கு உகந்ததாகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்து பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பையும் அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்தது தண்ணீர் ஞானஸ்தானத்தையும் குறிக்கின்றன. அதன் பின்னரே கர்த்தர் அவர்களிடத்தில் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், யாத்ராகமம் 15:26 என்றுரைத்தார். இச்சங்கீதத்திலும் அதே வரிசை கிரமமே உள்ளது. நீ ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று தண்ணீர் ஞானஸ்தான சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்திருப்பாயாகில் உன் சரீர சுகத்திற்காக நீ கர்த்தரில் மாத்திரம் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்போது அவரை நீ உன் பரிகாரியாக அனுபவிப்பாய்.
அதற்கு பின் நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர், வசனம் 5 என்று கூறப்பட்டிருக்கிறது. நம் கர்த்தருடைய பரிசுத்த பந்திய ராபோஜனத்தில் பங்கு பெறும் அனுபவமாகும். அதைத் தொடர்ந்து நீர் என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், வசனம் 5 என்றுரைக்கப்பட்டிருப்பது நாம் பரிசுத்த ஆவியில் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுதலை குறிக்கும். தேவன் தமது இரக்கத்தினால் சிலரை அவர்கள் தண்ணீர் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளும் முன்னதாகவே பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஆனால் சரியான வரிசை கிரமம் யாதென்றால், நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். அப்போஸ்தலர் 2:38 என்பது. இதற்கு அடுத்த அனுபவம், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, வசனம் 5 என்பதே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை தொடர்ந்து நம் இருதயம் பூரணமான தேவாசீர்வாதங்களினால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கும். அது ஒரு ஜெய ஜீவியமாகும். இதற்கடுத்த அனுபவம், நிச்சயமாகவே நன்மையும் இரக்கமும் என்னை தொடரும், வசனம் 6 என்பதே நாம் மனம் திரும்பி இருக்கும்படி தேவனின் நன்மை அனுதினமும் நம்மை ஏவுகிறது. ரோமர் 2:4. அவரது இரக்கம் நம்மை தாங்குகிறது. இவற்றில் நாம் நிலைத்திருந்தால் அவரது ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுதல் ஆகிய முடிவான இரக்கத்தை நாம் கண்டடைவோம். யூதா 20:21. முடிவாக நான் கர்த்தருடைய வீட்டில் என்றென்றும் வாசம் பண்ணுவேன், வசனம் 6 என்று இச்சங்கீதம் முடிவடைகிறது. கடைசியாக நாம் பரலோகத்தில் உள்ள தேவனுடைய வீட்டில் என்றென்றும் வாசம் பண்ணும்படி மகிமைக்குள் பிரவேசிப்போம். இவ்வாறு ஒரு பாவி ரட்சிக்கப்படுவது முதல் முடிவாக அவன் கர்த்தருடைய வீட்டில் என்றென்றும் வாசம் பண்ணத்தக்கதாக அவரது ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவது வரை அவனுக்கு தேவையான வேதாகம சத்தியங்கள் அனைத்தும் 23ஆம் சங்கீதத்தில் அடங்கியுள்ளதினால் இதனை நாம் ஒரு சின்ன வேதாகமம் என்று கூறலாம். தேவனை மகிமைப்படுத்தலாம். இந்த 23ஆம் சங்கீதத்துக்கு நிகரானது ஒன்றுமே இல்லை என்றும் நாம் தேவனை மகிமைப்படுத்தலாம். கர்த்தர் இப்படியாக நம்முடைய வார்த்தையில நம்மளை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். வார்த்தையை பிடித்து கொள்ளும்போது நம்மளுக்கு வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். சங்கீதம் என்றாலே நம்மளுக்கு இனிமையான ஒரு வார்த்தை தான். சங்கீதத்தை நேசிக்க முடியாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தையை தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த சங்கீதத்தை கேட்கிறவர்கள், வாசிக்கிறவர்கள் எல்லாருமே கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார்.